லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மது ஆச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயுமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேய ஆராவமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2376வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 10ஆம் பத்திலே வரக்கூடிய 3ஆம் திருமொழியுடைய 5வது பாசுரம் 925வது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி உறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கடலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்கவானும் என்று கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 925வது பாசுரம். வென்றி தந்தோம் மானம் வேண்டோம் தானம் எமக்காக இன்று தம்மின் எங்கள் வாழ்நாள் எம்பெருமான் தமர்காள் நின்று காணீர் கண்களார நீரமை கொல்லாதே குன்றுபோல் ஆடுகின்றோம் குழமணி தூரமே. அரக்கர்களாகவே அரக்கர்களுடைய வாய் பேச்சாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. எம்பெருமான் ராவணனுடைய பக்தர்களே, வானர வீரர்களே, நீங்கள் எங்களை வெல்ல வேண்டியதில்லை, கஷ்டப்பட வேண்டாம், நாங்களே வெற்றியை உங்களுக்கு கொடுத்து விட்டோம், தோற்றுவிட்டோம் என்று ஒப்புக்கொண்டிருக்கிறோம்.
எங்களுக்கு மானமே தேவையில்லை, நாங்கள் எல்லாம் ஆண் பிள்ளைகள், உங்களை எதிர்க்க முடியும் என்று நினைத்திருந்த அந்த காலமெல்லாம் மலையேறிவிட்டது. எங்களுடைய அகங்காரத்தை நாங்கள் விட்டுவிட்டோம். அதற்கு பிரதிபகாரமாக எங்களுடைய உயிரை எங்களுக்கு தானமாக தாருங்கள் என்று கேட்கிறார். கேட்டுவிட்டு சொல்லுகிறார்கள், எங்களை கொல்லாமல் விட்டால் நீங்கள் கண் அடைந்த பயனை பெறுவீர்கள். நின்று எங்களுடைய ஆட்டத்தை பாருங்கள். நீங்கள் வெற்றி பெற்றதை நாங்கள் உற்சாகமாக கொண்டாடுகிறோம். எங்களுடைய மானத்தை இழந்து விட்டோம், உயிரைத்தான் கேட்கிறோம். உங்களுடைய கண் இருப்பதற்கான பயன் நாங்கள் ஆடுகிற ஆட்டத்தை பார்ப்பதுதான். எனவே எங்கள் ஆட்டத்தை பார்ப்பதற்காகவாவது எங்களை உயிரோடு விடுங்கள் என்று வானர சைன்யத்தை பார்த்து அரக்கர்கள், எஞ்சி இருக்கிற அரக்கர்கள் கேட்பதான பாசுரம். குன்று என்ற வார்த்தையை இங்கே ஆட்டத்திற்கு சொல்கிறார். குன்று போல் குழமணி ஆட்டம் என்று சொன்னால் குன்று எப்படி ஒரு ஆட்டத்திற்கு பொருந்தும் என்று வரும். வைணவ ஆசிரியர்கள் அவர்களாக ஒரு கற்பனையோடு சொல்கிற போது என்ன சொல்கிறார், குன்று போல் மலையுடைய அரக்கர்கள் ஒரு சேர நின்று கொண்டு ஆடுவதால் அது குன்று ஆடுவது போல் இருக்கிறது என்று பொருள் சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் அரக்கர்கள் ஒவ்வொருவருக்கும் மலை போன்ற மிகப்பெரிய மேனியை உடையவர்கள். அவர்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து ஒருவரோடு ஒருவர் சேர்ந்து பிணைந்து ஆடுகிற போது மலையே ஆடுவது போல் இருப்பதாக பொருள் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். குன்று போல் என்றால் நாங்களே மலைமலையாக நின்று கொண்டு ஆடுகிறோம். இந்த காட்சியை பார்ப்பதற்கு உங்களுக்கு கண் வேண்டும் அல்லவா? அந்த கண் படைத்திருக்கிறது அல்லவா? அந்த கண்ணுடைய பயனே நாங்கள் ஆடுவதை பார்ப்பதுதான். எனவே எங்களை கொன்று விட்டால் இப்படிப்பட்ட கூத்தை நீங்கள் பார்க்க முடியாது. எனவே எங்களை வாழ விடுங்கள் என்று வானர சைன்யத்தை பார்த்து ராமனை முன்னிட்டு, வானர சைன்யத்தை முன்னிட்டு ராமனை பார்த்து உயிர் பிச்சை கேட்கிற மற்றொரு பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை பார்க்கலாம். வென்றி தந்தோம் மானம் வேண்டோம் தானம் எமக்காக இன்று தம்மின் எங்கள் வாழ்நாள் எம்பெருமான் தமர்காள் நின்று காணீர் கண்கள் ஆற நீரமை கொல்லாதே குன்று போல் ஆடுகின்றோம் குழமணி தூரமே. காயேன வாச்சா மனசேந்திரிவா வியாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.